கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாள் 2/7/2025 புதன்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை புலம்பல் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கர்த்தாவே, எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும், அப்பொழுது திரும்புவோம், பூர்வ காலத்தில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக்கும். Restore us to yourself, O Lord, that we may return, renew our days as of old. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் தியானித்து நாம் ஜெபிப்போம். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பத்தை ஆண்டவர் இன்றைக்கு எதிர்பார்க்கிறார். நாமும் கர்த்தரிடத்தில் திரும்புவதற்கு ஒரு தீர்மானத்தோடு இருப்பது நம்முடைய வாழ்க்கைக்கு நல்லது. கர்த்தருக்கு அநேக நேரத்தில் நான் பர்ஃபெக்ட், என்னிடத்தில் எந்த தவறும் இல்லை, நான் சரியாகத்தான் இருக்கிறேன், என்னோட ஜெபம், என்னோட வேதவாசிப்பு, என்னோட பக்தி, ஆவிக்குரிய ஜீவிதம் நன்றாகத்தான் இருக்கிறது என்று சொல்லி நமக்கு நாமே கட்டுப்படுத்துவர்களாய், நம்மை நாமே மட்டுப்படுத்துவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் உண்மையாய் நம்மை நாமே சிந்தித்து அலசி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது எங்கேயோ நான் திரும்பி இருக்கிறேன். அதாவது ஆண்டவரை விட்டு திரும்பி உலகத்தின் காரியங்களிலும் உலகத்தின் வழக்கங்களிலும் அல்லாவிட்டால் தேவனை பிரியப்படுத்தாத மற்ற காரியங்களுக்குள்ளே நான் சிக்கொண்டு உலக பிரகாரமான வழிகளில் நடந்து கொண்டிருக்கிறேன் என்று நம்முடைய மனசாட்சி நமக்குள்ளே சொல்லும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகினால் தன் வேதம் நமக்கு சொல்கிறது, தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? நம்மை நாமே உணர்ந்து கொள்ளக்கூடிய அனுபவம் இந்த நாளின் காலவெளியிலே உண்டாவதாக. ஒருவேளை திசை திருப்பி இருக்கிற, ஆண்டவர் விட்டு தூரம் போயிருக்கிற, கர்த்தரை விசனப்படுத்துகிற, ஆண்டவருடைய காரியங்களிலே நம்மை ஈடுபடுத்தாமல் வேறு காரியங்களிலே சிக்கி தேவனை விட்டு தூரம் போயிருந்தால் இன்றைக்கு கர்த்தர் பக்கமாய் திரும்புவோம். ஆண்டவர் நம்மை திருப்பிக் கொள்வதற்கு ஆயத்தத்தோடு கூட இருக்கிறார். ஆண்டவரே, என்னை இன்னும் உணர்த்தி உம்முடைய வழிகள் நிலைநிறுத்தும். ஹல்லேலூயா. உம்முடைய உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய கிருபையும் இரக்கத்தை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, எங்களுடைய வாழ்க்கையில திருப்பங்கள் உண்டாகட்டும். எந்தெந்த காரியத்தில் நாங்கள் திரும்பி கர்த்தர் பக்கமாய் உணர்வடைந்து எச்சரிப்படைந்து கடந்து வர வேண்டுமோ எங்களை உணர்த்தி திருத்தி எச்சரிப்படைய செய்து உம்முடைய வழிகளிலே நிறுத்த பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, யூடியூப் ஷார்ட்ஸில் நாங்கள் மிகவும் சுருக்கமாக அந்த வார்த்தைகளை பேசியிருக்கிறோம். ஆனால் இதே யூடியூப் வீடியோவில் இதை குறித்து அதிகமான வசனங்களோடு கூட பேசியிருக்கிறோம். கேளுங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்கள்.